ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருக்குறுந்தாண்டகம் ஆறாவது பாசுரம். மூவரில் முதல்வனாய ஒருவனை உலகம் கொண்ட கோவினை குடந்தை மேய குருமணித் திரளை இன்பப் பாவினை பச்சை தேனை பைம்பொன்னை அமரர் சென்னிப் பூவினை புகழும் தொண்டர் என் சொல்லிப் புகழ்வர் தாமே. மூவரில் முதல்வனாய ஒருவனை உலகம் கொண்ட கோவினை குடந்தை மேய குருமணித் திரளை இன்பப் பாவினை பச்சை தேனை பைம்பொன்னை அமரர் சென்னிப் பூவினை புகழும் தொண்டர் என் சொல்லிப் புகழ்வர் தாமே. மூவரில் முதல்வனாய திரிமூர்த்திகளில் முதல் கடவுளான அவன் அவன் ஒருவனை அத்விதீயன், இவனை மாதிரி வேற யாரும் இல்லை. மூவரில் முதல்வனாய ஒருவனை, மூவர்னா படைத்தல், காத்தல், அழித்தல் என்று மூன்று காரியங்களை செய்யும் அந்த மூன்று தேவர்களில் இவன் முதல்வன். அவன் அவன் ஒருவன், அவன் ஒருவன் தான் அப்படிப்பட்டவன். அத்விதீயன், இவன் மாதிரி வேறு ஒருவரும் இல்லைன்னு அர்த்தம். அதான் ஒருவனைக்கு அர்த்தம். மூவரில் முதல்வனாய ஒருவனை உலகம் கொண்ட கோவினை, மகாபலி சக்கரவர்த்தியிடமிருந்து உலகங்களை இறந்து பெற்றுக்கொண்ட சுவாமி. கோனா ராஜா சுவாமின்னு சொல்கிறீங்க. உலகம் உலகங்கொண்ட கோவினை குடந்தை மேய குருமணி திரளை, திருக்குடந்தையில் நித்தியவாசம் செய்பவனும் குரு மணி திரளை சிறந்த நீல ரத்ன குவியல் போன்றவனும். குருனா ரொம்ப பாலிஷ் பண்ணன்னு அர்த்தம். ஆனால் பாலிஷ் போட்ட நீலரத்னம் மாதிரி இருக்கான் பெருமாள். திருக்குடந்தையில் எழுந்தருளி இருக்கிறான். குடந்தை மேய குருமணி திரளை இன்ப பாவினை, இன்பம் தரும் பாட்டுக்கள், அதில் இருக்கிற சுவை, அது மாதிரி சுவை மிக்கவனாக இருக்கிறான். இன்ப பாவினை, பாவினா பா பாக்கள் செய்யுள்கள். இப்போ பா பாசுரம் படிக்கிறோம், இதெல்லாம் இன்ப பாவினை தான். நமக்கு இன்பம் அளிப்பதனால் இன்பம் தரும், அதான் சொல்லியிருந்தேன். இன்ப பாவினை பச்சை தேனை, பசுந்தேன் போல் என்று இனியவனவன். பச்சை தேனை பைம்பொன்னை, என்ன அர்த்தம் சொல்கிறது பசும்பொன் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். உண்மையான தங்கம், கலப்படம் இல்லாத தங்கம். பைம்பொன்னை அமரர் சென்னி பூவினை, நித்தியசூரிகள் தலையில் சூடும் பூவாயிருப்பவனுமான இந்த பெருமானை. இதெல்லாம் பெருமாளை இவ்வளோ சொல்லிட்டார். மூவரில் முதல்வனாய ஒருவனை உலகம் கொண்ட கோவினை குடந்தை மேய குருமணி திரளை இன்பப்பாவினை பச்சை தேனை பைம்பொன்னை அமரர் சென்னி பூவினை. இவ்வளவு புகழ் இருக்குது இந்த சுவாமிக்கு. இவனை புகழும் தொண்டர் என் சொல்லி புகழ்வர் தாமே. இப்படிப்பட்ட புகழ்களை உடைய இந்த பெருமானை அடியவர்கள் என்னத்தை சொல்லி புகழ முடியும் அப்படின்னு அதிசயிக்கிறார். புரிஞ்சுங்களா? எவ்வளோ சொன்னாலும் அது புகழம் புதுசாக சொன்னா சொல்லாத மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். வசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மூவரில் முதல்வனாய ஒருவனை உலகம் கொண்ட கோவினை குடந்தை மேய குருமணி திரளை இன்பப் பாவினை பச்சை தேனை பசும்பொன்னை அமரர் சென்னிப் பூவினை புகழும் தொண்டர் எஞ்சொல்லி புகழ்வர் தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.